மசாலா ஐட்டம் ஒன்றும் இல்லையா?
போடணும். இதெல்லாம் போட்டு பபுள் ராப் ஒட்டிட்டு அப்புறமா தான் போடணும்.
இதெல்லாம் வந்து இப்போ ரெகுலராக போகிறது வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கணும். அதுக்காண்டி இப்போ இதெல்லாம் இது ஓலை பக்கடாங்க. ரொம்ப ஓலை பக்கடா நிறையா போயிட்டு இதெல்லாம் 1/2 கிலோ பாக்கெட். அப்புறம் இது நம்ம ரெகுலராக போடுற முறுக்கு. அப்புறம் இது புதுசு தேங்காய் பாறை பார்த்தீங்கன்னா எப்படின்னு அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக வந்திருக்கு. அப்புறம் கெட்டி உருண்டை அதிரசம். இது ஓலை பக்கடா அதெல்லாம் போட தானே வேறு போட.
ஆமாம் ஆமாம், எல்லாமே போடணும்.
ஆமாம், அவ்வளோதான். காலை வேலை இதுதாங்க. இப்போ காலையில் 6 மணிலேருந்து இந்த வேலை தான் நடந்துச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு டீயும் போட்டு குடிச்சாச்சு. இப்போ போய் மத்தியானம் என்ன சமைக்கணும்னு மத்தியானம் சமைக்கணும். அப்புறம் உங்களுக்கும் மற்றபடி தீபாவளி ஆர்டர் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தீபாவளி ஆர்டர் போடுங்க. தீபாவளி ஆர்டர்லாம் எப்போ செய்வோம்னு பார்த்தீங்கன்னா 10 தேதிக்கு மேலே 10, 11, 12 அந்த மாதிரி தான் செய்ய ஆரம்பிப்போம். இதெல்லாம் எப்போதும் நம்ம ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்க பலகாரங்க. உங்களுக்கும் இப்போ ரெகுலராக வேணும்னா இப்போ இது மாதிரி வாங்கிக்கலாம்.